காய்ஸ், நம்ம ஆவலோட எதிர்பார்த்த அந்த எலக்ட்ரிக் பஸ் வந்துட்டுருக்குங்க. அதோ பாருங்கள், தூரத்தில் வருது பாருங்கள், தெரியுதுங்களா? அதோ பாருங்கள், வருது பாருங்கள். 18A first டேன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு வந்து மாலைலாம் போட்டு. Hi guys, welcome to my another new vlog. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த இடத்த பார்த்தோன்னா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தாங்க இப்போ நம்ம இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ராவல் vlog கிடையாதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் வந்து ஜூன் 30ங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு MTC electric bus வந்து இன்றைக்கி இன்னாகுரல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை vlog எடுக்கலாம் தாங்க வந்திருக்கேன். ஸோ நான் ஆக்சுவலி இந்த பக்கமாக வந்தேன். சரி, கிளாம்பாக்கத்துக்கு எப்படியும் எனக்கு பஸ் வரும்னு தெரியும். சரி, ஏதாவது ஒரு vlog எடுத்து போகலாம்னு சொல்லி வந்திருக்கேங்க. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம், பஸ் எதனா வந்திருக்கா பார்க்கலாம். வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அப்படியே ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. வாங்க போகலாம். காய்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் MTC bus ஸ்டாண்டுங்க. இது நம்ம அப்படியே வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா EV bus வரதா பார்க்கலாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அது இன்னாகிரேட் பண்ணாங்க. இன்னாகிரேட் பண்ணிவிட்டு இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக வந்து கிளாம்பாக்கத்துக்கு பஸ் கண்டிப்பாக வருங்க. வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டுறேங்க. காய்ஸ், நம்ம ஆவலோட எதிர்பார்த்த அந்த எலக்ட்ரிக் பஸ் வந்துட்டுருக்குங்க. அதோ பாருங்கள், தூரத்தில் வருது பாருங்கள், தெரியுதுங்களா? அதோ பாருங்கள், வருது பாருங்கள். 18A first டேன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு வந்து மாலைலாம் போட்டிருக்காங்க. பஸ்ஸு சரியான ஃபுல்லாக வருதுங்க. இந்த பஸ்ஸு பார்க்குறதுக்கு அந்த லோ ஃப்ளோர் பஸ் மாதிரி தான் இருக்குது. பட் டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரிங்க, பஸ்ஸு நிற்கட்டும், நான் போயிட்டு உங்களுக்கு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ் வந்து நான் எடுத்து காட்டுறேங்க.
காய்ஸ், இதில் ஸ்விட்சுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? அது என்னன்ட்டு உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேங்க. பஸ்ஸு வந்து லாக் பண்ணிட்டாங்க. நம்ம ஓப்பன் பண்ணும்போது நான் உங்களுக்கு திருப்பி உள்ளே போய் காட்டுறேங்க. காய்ஸ், இப்போ நம்ம உள்ளே போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா டிரைவர் கேபின்ங்க. அப்படியே வாங்க உள்ளே போகலாம். பஸ்ஸு பார்க்கறதுக்கு நம்ம இந்த சாதாரண இந்த லோ ஃப்ளோர் பஸ் மாதிரி தாங்க இருக்குது. பட் வந்து இந்த சீட் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா வெளியே டிசைனும் உங்களுக்கு லைட்டாக மாற்றிருக்காங்க. கைஸ், இப்போ நம்ம டிரைவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம். பஸ்ஸை பற்றி கேட்கலாம், என்ன சொல்கிறாரு பார்க்கலாம். கைஸ், ஆக்சுவலி டிரைவர்கிட்ட ஒரு சின்ன இன்டர்வியூ எடுக்கலாம் பார்த்தேன். பட் என்னென்னா அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர எல்லா பஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு செக்கிங் இன்ஸ்பெக்டரும் இருக்காருங்க. அவரும் ஆனால் அவங்கெல்லாம் சேர்ந்து பிஸியாக இருந்தாங்க. சரி, அதனால் நான் வந்து இன்டர்வியூ எடுக்கலை. ஸோ பார்த்துருப்பீங்க பஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம இந்த ஆல்ரெடி ஓடிட்டுருக்க அந்த லோ ஃப்ளோர் பஸ் மாதிரி தான் இருக்குது. பட் அவுட்டர் டிசைன் மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. உள்ளே இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அந்த சீட் டைப்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மாற்றிருக்க மாதிரி இருக்குது. மற்றபடி சேம் தான். நான் வந்து ஆக்சுவலி டிக்கெட் ப்ரைஸ்லாம் கேட்டேங்க. நீங்கள் அந்த நார்மல் இந்த சொகுசு பஸ்ஸில் வந்து எவ்வளோ ப்ரைஸ் வாங்குறாங்களோ அதே பஸ் தான் இதுலேயும் வாங்குறாங்களாமா, எந்த ஒரு அடிஷ்னல் சேஞ்சஸ்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்க. ஸோ ஆல்ரெடி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், அதில் ஸ்விட்சுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது என்னன்ட்டு. அது எதுவும் கிடையாதுங்க. ஸ்விட்சுன்றது ஸ்விட்ச் மொபிலிட்டிங்க. அந்த ஸ்விட்ச் மொபிலிட்டின்றது பார்த்தீங்கன்னா அசோக் லேலனோட இன்னொரு ஒரு கம்பெனிங்க. அதாவது அசோக் லேலனோட ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல் பண்ணுற கம்பெனி தான் ஸ்விட்ச் மொபிலிட்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா எண்ணூரில் தான் இருக்குது. அசோக் லேலனோட கம்பெனி பக்கத்துலேயே இருக்குங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்டிசி பஸ்ஸுக்கு இந்த இவி பஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்தாங்க. காய்ஸ், நம்ம ஆக்சுவலி இன்றைக்கி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலைங்க. நான் ஆல்ரெடி பைக்கில் தான் வந்திருக்கேன். ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் வந்து எப்போனா ட்ராவல் பண்ணால் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேங்க. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுதாங்க நம்ம லேட்டஸ்ட்டாக விட்டுருக்க இந்த பஸ்ஸுங்க. நல்லா தான் இருக்குது.
பஸ்ஸு பார்த்தீங்கன்னா வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாதுங்க. சுத்தமாக நாய்ஸே இருக்காதுங்க. நான் இப்போ தான் கேட்டேன் டிரைவர்கிட்ட, சுத்தமாக எந்த நாய்ஸுமே இருக்காதுங்க. அதெல்லாம் டிரைவர் கேபினில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த டோர் வந்து திறக்கும் போதும் க்ளோஸ் பண்ணும்போது மட்டும் ஒரு கீக்கின்னு ஒரு சவுண்டு வருமா, அதுவும் அவங்களோட இண்டிகேட்டருக்காக, அது மக்களுக்காக. மற்றபடி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நான் இதோட இந்த vlog வந்து வச்சுக்கிறேங்க. நம்ம இதோட வேறு ஒரு vlogல பார்க்கலாம். ஸோ அப்படியே மறக்காம நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.